பிம்பாம் ஹேர் ஆயில் வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் தான் இப்போ சர்ச்சையில் போய்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தாங்க நான் பிம்பாமோட பார்ட்டி ஹேர் ஆயில் வாங்கி ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வாங்கினேன். வாங்கின நேரமோ என்ன கர்மமோ தெரியலங்க. பார்த்தா அவங்க ஒரு போஸ்ட் போடுறாங்க, பிம்பாம் ஹேர் ஆயில் வந்து ஃபேக் அப்படின்ட்டு. நானும் ஷாக் ஆகி ஐயோ என்னடா நம்ம இப்போ தான் ஹேர் ஆயில் வாங்கினோம் அப்படின்னு போய் பார்த்தா வந்து பிம்பாம் பார்ட்டி ஹேர் ஆயில் இருக்கு இல்லையா, அதோட அக்கௌண்ட்டை வந்து ஃபேக்காக இன்னொரு பீப்புள் ஓப்பன் பண்ணி அதில் என்ன மாதிரி ஃபேக்கான விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்களே உண்மையாகவே வந்து ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. நம்ம வந்து கரு கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா, அந்த கருங்காலி மாலையை வந்து சேல் பண்ணுற மாதிரி நிறையா இமேஜஸ் போட்டு அதில் வந்து பிம்பாம் தலைப்பு அவங்களோட நேம் பேஜ் வந்து எப்படி ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்கன்னா பிம்பாம் பார்ட்டி ஹேர் ஆயில் அப்படின்னு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அப்போ இது வந்து பிம்பாம் அவங்களோட வந்து ப்ராடக்ட்டு அப்படின்னு நினச்சி முதலேயும் ஒரு சிலர் வந்து நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க அப்படின்றதாங்க சில உண்மையான விஷயம். அதில் வந்து ஒருத்தவங்களாம் வந்து பே கருங்காலி மாலைக்கு பேமெண்ட் போட்டுட்டாங்க போல், ஆனால் நோ ரெஸ்பான்ஸ். அவங்க அவங்களுமே அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து கருங்காலி மாலை வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட பேமெண்ட் போட்டிருந்தேன், ஆனால் ரெண்டு வாரம் ஆச்சு ஏன் இன்னும் வரலன்னு. அதில் நோ ரெஸ்பான்ஸ், சரிங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பிம்பாமோட வீடியோலாம் அவங்களோட சேனலில் எடுத்து போட்டு பேமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா, பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் பிம்பாம் பார்ட்டி ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆஃபரில் தர்றோம், அதை நீங்கள் வந்து எங்களோட இதுக்கு வந்து நம்பர் அவங்க ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்து டிஎம் பண்ணுங்க, இது இப்போ ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்த பிம்பாம் வந்து என்ன நினச்சிட்டேன், அடப்பாவி நீ எனக்கே விபூதி அடிக்க பார்க்குறியா, இரு உன் ஒரிஜினல் ஐடியை நான் என்ன பண்ணுறேன் நீயே பாரு, இரு உன்னோட ஒரிஜினல் ஜாதகத்தையே நான் ரிலீஸ் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த ஐடி ஐடியிலே போய் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் தான் இதில் ஷோ ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க அவங்க போஸ்ட்லேயுமே என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு இருக்கேன், அது நான் முடிச்சுட்டு வந்து நீ நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அது ஒரு விஷயம் எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சு எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு வீடியோ போட்டாங்க அப்படின்னா அது யார் என்ன உண்மையான ஐடியான்லாம் பார்க்குறதே கிடையாது. ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, அது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ராடக்டை தாராளமாக போய் வாங்குங்க. அப்படி ஒரு கருமம் இல்லைன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா அதுவே நாளைக்கு உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகும். நிறையா பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு ஜுவல்லர்ஸ் வாங்கி நான் ஒரு இந்த மாதிரி ஜுவல்லர் ஒரு ஏதோ ஒரு கம்பெனி ஆர்ஆர் ஜுவல்லர் இந்த மாதிரி ஏதோ ஒரு கம்பெனி என்னமோ சொல்லி அதில் வந்து நான் பேமெண்ட் போட்டேன், நோ ரெஸ்பான்ஸ். நான் வந்து ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் எனக்கே அந்த கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அக்கா நான் ஏமாந்துருக்கேன், ப்ளீஸ் இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அக்கா அப்படின்ட்டு. நான் அதை பற்றி கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடணுன்னு தான் இருக்கேன். ஏன் அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் யார்கிட்ட தான் ப்ராடக்ட் வாங்குறீங்கனாலும் கேஷ் ஆன் டெலிவரி இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிருங்க. அப்படி ஒன்றும் நீங்கள் அந்த பொருளை வாங்கி நீங்கள் ஒன்றும் சாதனை பண்ண போகிறது கிடையாது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பிம்பாம் பார்ட்டி ஹேர் ஆயிலில் அவங்க வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நானுமே வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி, ஓகேங்களா.
இது வந்துட்டு நான் மீஷோவில் வந்து டெலிவரி சார்ஜோட சேர்த்து தான் வாங்கியிருந்தேன். நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நான் போடுறேன். இது கிட்டத்தட்ட நான் வாங்கி வந்து ஒன் வீக் மேலாச்சு. நான் ஒன் வீக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு நான் ரிவ்யூ போடுறேன், சரிங்களா? தயவு செஞ்சு ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்குற எல்லாருமே கேஷ் ஆன் டெலிவரி இல்லைன்னா வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா பொட்டிக்ஸு, ப்ளவுஸு, ஆரி ப்ளவுஸு, ஜுவல்ஸு, இந்த மாதிரி கருங்காலி மாலை, செங்காலி மாலை, இப்படி எல்லாமே பேரை சொல்லி நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதோட விளைவு என்ன அப்படின்னா நீங்கள் ஏமாறுறீங்க. அதுதான் ஒரு விஷயம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறையா பேருமே சொல்லியிருக்கீங்க, எனக்குமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க, அக்கா நந்துசாய் பொட்டிக்கில் அவங்கள்ட்ட வாங்கி நாங்கள் ஏமாற்றிட்டோம். இன்னொரு அப்புறம் வந்து ஆர்எஸ் பொட்டிக்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து டிஎஸ் பொட்டிக்கு, இந்த மாதிரி நிறையா பொட்டிக்ஸ்னு இன்ஸ்டாவில் ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஃபேக்காக வந்து ஓப்பன் பண்ணி அவங்க ஒரிஜினல் கிரியேட்டரோட வீடியோ வந்து இவங்களோட ஐடியில் போட்டு இதை பார்த்துட்டு எல்லாரும் பீப்புள்ஸ் எல்லாரும் இவங்க தான் ஒரிஜினல் போல், I need this link, I want this saree, I want this product, இப்படி கேவலமாக நீங்களாக போய் கமெண்ட் பண்ணிக்கிட்டு கடைசியில் நீங்கள் ஏமாந்திட்டு ஐயோ என் பேமெண்ட் போச்சே, என் வீட்டுக்கு தெரியாமல் பணம் கொடுத்தனே இப்படின்னு புலம்புறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா எனக்கு வேண்டான்னே சொல்லிடுங்க. ஏன் அப்படின்னா இவங்க விற்கிற பொருளை விட கடைகளில் வந்து நல்லா தரமான பொருளாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இவங்க தான் ஒரு சாரீ கட்டின உடனே அவங்க அழகாக தெரியுறாங்கன்னா அவங்க ஆல்ரெடி கலராக இருந்தாங்கன்னா பார்க்குறதுக்கு லைட் வெளிச்சத்தோட சூப்பராக இருக்கும். அதுவும் அதே மாதிரி தான் நம்மளும் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறது தான் நம்மளோட மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்கள் கட்டின அதே சாரியை வந்து உங்களை மாதிரியே இன்னும் பத்து பேர் வாங்கினாங்கன்னா பத்து பேர் கட்டின சாரியை தான் நீங்களும் கட்ட போகிறீங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதை விட கடைகளில் போனீங்கன்னா லட்சக்கணக்கில் சாரீ இருக்குது, சூப்பர் சூப்பராக நீங்கள் வாங்கலாம். ஜுவல்ஸுமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கடைகளில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனால் க தயவு செஞ்சு ஆன்லைன் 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 முகத்தை விட்டு கொஞ்சம் தள்ளியே வாங்க. முடிஞ்ச வரைக்கும் போய் நீங்கள் கடைகளில் வாங்குங்க. இதனால உங்களுக்கு எந்த வகையிலையும் லாஸ் ஆக போகிறது கிடையாது. மன நிம்மதியாக நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இதை விட ஒரு விஷயம், நம்மளுக்கு பிடிக்கலன்னா அவங்ககிட்ட போய் திருப்பி கொடுத்துட்டு வரலாம். இவங்ககிட்டலாம் கொடுக்க முடியாது, காசை ஏமாந்துட்டு தான் நிற்கணும்.
முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அக்கௌண்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரிப்போர்ட் அடிச்சுட்டு வாங்க. பிம்பாமே அவங்களோட வந்து இந்த அக்கௌண்ட்டை கொடுத்து ரிப்போர்ட் அடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நானுமே என்னோட ரெண்டு ஐடியிலேருந்து ரிப்போர்ட் தான் அடித்தேன். ஏன்னா ரிப்போர்ட் அடித்தா ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்ஸ்டாவே அந்த அக்கௌண்ட்டை தூக்கிடும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஐடியா ரிப்போர்ட் அடிங்க.